ஆட்டுக்கறியை வாங்கிட்டு வந்துட்டு குழம்பு தொக்குனே செஞ்சிட்ருக்கணுமான்னு அதை வச்சு இன்றைக்கி வேறு செய்ய போகிறாங்க. அதுக்கு குக்கரில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் சோம்பு. அந்த சோம்பு வெடிக்கிறதுக்குள்ளே ஒரு 10 சின்ன வெங்காயத்தை உரித்து நல்லா இடித்து எடுத்தாச்சுங்க. இடித்து போடுற சின்ன வெங்காயத்துக்கே தனி டேஸ்ட்டு தாங்க. இப்போ நல்லா இடித்தாச்சு. அதை அந்த சோம்பு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் சேர்த்து போட்டுக்கிறோம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அந்த வெங்காயம் வதங்கி வர்றதுக்குள்ளே இஞ்சி பூண்டையும் இடித்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு 10 பல்லு பூண்டு, அரை துண்டு இஞ்சி போட்டு அதையும் இந்த மாதிரி நல்லா மைய இடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நல்லா அந்த வதங்கின வெங்காயத்தோட சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு வாசம் போகிற அளவுக்கு அதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வாங்கி வச்சுருக்க அரை கிலோ நெஞ்சுக்கறியை வந்து போட்டுக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் எலும்பு கறிக்கு போட்டு செஞ்சாலும் சூப்பராக இருக்குங்க. நாங்கள் வந்து நெஞ்சுக்கறி எலும்பு கறின்னு கலந்த மாதிரி வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ இதை வெங்காயம் பூண்டு இஞ்சியோடு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கிளறி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த இஞ்சி பூண்டெல்லாம் அந்த கறியோட நல்லா சேர்ந்து வரும். இப்போ உரல்ல 1 ஸ்பூன் சீரகம், ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு போட்டு நல்லா இடித்து எடுக்க போகிறோம். நம்ம இதில் போடுற எல்லாத்தையுமே கொஞ்சம் இடித்து போடுறதுனால அதோட ஃப்ளேவர் நல்லா இறங்கி வருங்க. அதனால தான் நம்ம இடித்து போடுறோம். மிக்சியில் அரைக்கிறத விட இந்த மாதிரி இடித்து போடுங்க. இப்போ மிளகு சீரகத்தை இடித்து வச்சாச்சு. இப்போ அந்த கறியில் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், அது கூட நம்ம இடித்து வச்சுருந்த மிளகு சீரகத்தூளையும் ஒரு 2 ஸ்பூனை ஃபுல்லாக போட்டுக்கிறோம். இதில் மெயின் காரமே நம்ம மிளகு சீரகமாக தான் எடுத்துக்கிறோம். அதனால கொஞ்சம் அதிகமாக போட்டிருக்கோம். இப்போ இதை போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் இன்னும் கொஞ்சம் காரத்துக்கும் கொஞ்சம் ஃப்ளேவருக்கும் ஒரு ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள் போடுறோம். வேறு எந்த மசாலாவும் ஆட் பண்ணல. இதுவே கொஞ்சமாக காரத்துக்காக போடுறோம். நீங்கள் இந்த காரம் கூட வேண்டாம்னா நீங்கள் மிளகுத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு சூப்பர் சூப் செய்கிறதுக்கு ஒரு 3லேருந்து 4 டம்ளர் தண்ணி, எவ்வளோ சூப் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கலந்து விட்டு விசில் போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ இது ஆட்டுக்கறின்றதுனால ஒரு 6லேருந்து 7 விசில் வந்தாதாங்க நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு 7 விசில் வந்துடுச்சு. இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் நெஞ்சுக்கறி சூப் ரெடி ஆயிருக்குங்க. நல்லா எண்ணெய்லாம் தனியாக வந்துடுச்சு. இப்போ இந்த சூப்போட ஃபைனல் டச்சாக கொஞ்சமாக வந்து மிளகுத்தூள் மட்டும் போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட போகிறோம். இந்த மிளகுத்தூள் போட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா இது மேலேயே கொஞ்சம் நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம். இப்போ இது கொதித்து முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி இலை போட்டு இறக்குனீங்கன்னா சண்டே ஹெவி லஞ்ச் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு சூப்பை குடிச்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அவ்வளோ நல்லாயிருக்கும். ப்ரிப்பரேஷனும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். நம்ம நிறைய பொருளும் ஆட் பண்ணல. இந்த சூப்பை சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.